வணக்கம், என் பேர் pulianthopu mohan. நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேச போகிறது வந்து இந்தியாவில் ஆன்டி டெரர் law அது பயணிச்சுட்டு வந்த அதன் வரலாறும் அந்த ஆன்டி டெரர் law என்ன முறையில் நடைமுறையில் இருக்குன்றதை பற்றியும் தான் உங்ககிட்ட பகிர போகிறேன். 1984க்கு முன்னாடி, அதாவது 1967 UAPA unlawful activity prevention act கொண்டு வரப்பட்டிருந்தாலும் அதில் டெரரிஸ்ட் ஆக்ட் அந்த வார்த்தைகள்லாம் இல்லை. ஆனால் முதல் முதல்ல இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட ஒரு ஆன்டி டெரர் law என்பது TAAA, terrorist affected area act 1984. 1984 தான் முதல் முறையாக இந்தியாவில் ஆன்டி டெரர் law ஒன்று கொண்டு வரப்படுது. 1985 இந்த TAAA என்ற சட்டம் தடாவா உருமாற்றம் பெறுது. 1987 தான் இந்த சட்டப்பிரிவுக்குள்ள பல்வேறு ஒடுக்குமுறை சட்டங்கள் உள்ளீடாக கொண்டு வரப்படுது. அதாவது நிறைய டிஸ்ட்ரக்டிவ் லாஸ், ட்ரக்கோனியல் ரூல்ஸ் அது எல்லாம் இதில் தான் கொண்டு வரப்படுது. இந்த 1987க்கு பிறகுதான் இந்த சட்டப்பிரிவின் கீழே பல்வேறு இடதுசாரி செயற்பாட்டாளர்கள், பல்வேறு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இந்த சட்டப்பிரிவின் கீழே கைது செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இது வந்து 2002 வரைக்கும் தொடர்ந்தது. இப்போ ரொம்ப பிரபலமாக கூட அறியப்பட்ட ஒரு வழக்கு தான், குறிப்பாக தமிழ்நாடுக்கு கூட ரொம்ப தெரிஞ்ச ஒரு வழக்கு தான் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கு. ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட தடா ஆக்டின் கீழே தான் கைது செய்யப்பட்டாங்க. இந்த தடா ஆக்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து குறிப்பாக கன்ஃபெஷன் பிஃபோர் அ போலீஸ் வந்து அட்மிசபிளாக இருந்தது. குறிப்பாக IPC அஃபென்ஸில் நீங்கள் கைது செய்யப்பட்டீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, அந்த இன்வெஸ்டிகேஷனில் நீங்கள் வந்து போலீஸ் முன்னாடி ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறீங்க, இல்லை ஒரு வாக்குமூலம் கொடுத்ததாக சொல்லப்படுதுன்னா அது வந்து சட்டத்தின் முன் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியோ அந்த நீதிமன்ற நடுவர் முன்னாடியோ மீண்டும் உறுதி செய்யப்படாத வரை அந்த கன்ஃபெஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் தடாவில் வந்து என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஒரு விசாரணை அதிகாரிக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய அந்த வாக்குமூலம் என்பது அட்மிசிபிள், அதை வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் தான் பேரறிவாளன் கூட வந்து அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே சிறைவாசம் அனுபவிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இது ஒரு புறம். பல்வேறு நபர்கள் வந்து இந்த தடால கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே இடதுசாரி செயற்பாட்டாளர்களாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இது வந்து அரசியல்வாதிகளை நோக்கியும் திரும்பிச்சு. நீதிமன்ற விசாரணைகள் முறை இது எதுவுமே வந்து ஒரு ஃபேர் அண்ட் ஸ்கொயரா நடக்காததுனால இந்த சட்டத்தை வந்து 2002 வந்து போட்டாவா மாத்துறாங்க. பிரிவென்ஷன் ஆஃப் terrorist ஆக்ட் 2002 BJP அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர் தலைமையில் இருந்த ஆட்சியில தான் வந்து இந்த பொட்டான்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த பொட்டால ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கூட இருக்கு. இந்த பொட்டாவை ஆதரித்து பேசிய வைகோ அவர்களே பின்னாட்களில் இந்த பொட்டா சட்டத்தின் கீழே செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டார். தடான்றதை நீக்கி தான் பொடா கொண்டு வந்தாங்க. அப்போ சொல்லப்பட்ட காரணம் வந்து தடா சரியா ஒரு கிராஸ் அபியூஸ் நடக்குது, ஃபேர் ட்ரையல் நடக்கல, பொலிட்டிக்கல் வெண்டேட்டாக்காக பயன்படுத்தப்படுது, அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு கொண்டு வரப்பட்ட பொட்டா அதுவும் 2 ஆண்டுகள்ல வந்து அதே மாதிரியான விளைவுகளை தான் ஏற்படுத்தி ஒரு வழியா 21/9/2004 இந்த பொடான்ற சட்டம் நீக்கப்படுது. நீக்கிட்டாங்க. இந்த பொடான்ற சட்டம் நீக்கிட்டதுனால அந்த சட்டப்பிரிவுகளும் மொத்தத்தையும் நீக்கிட்டாங்களா பார்த்தா அதுதான் இல்லை. பொடான்ற பேரை மட்டும் நீக்கிட்டு, எப்படி தடான்ற பேரை மட்டும் நீக்கிட்டு அந்த தடாவை பொடாவா மாற்றினாங்களோ, பொடான்ற பேரை மட்டும் நீக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அத்தனை பிரிவுகளையும் UAPA unlawful activity prevention act 1967க்குள்ள உள்ளீடாக சேர்க்குறாங்க. அதாவது இன்கார்பரேட் பண்ணுறாங்க. UAPAல முன்னாடி 1967 உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த சட்டத்தில் இந்த டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியோ அதெல்லாம் இல்லை, வெறுமனே அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான் இருந்தது. அதுவும் அசோசியேஷனோட தொடர்புடைய நபர்கள் செய்யக்கூடிய குற்றத்துக்கு மட்டும்தான் அந்த uapa சட்டத்தின் கீழே தண்டிக்கப்பட்டிருந்தாங்க. இதுதான் uapa கண்ட முதல் கொடூரமான சட்ட திருத்தம். இந்த uapa கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை யார் விசாரிக்கிறது? அதுக்கு முன்னாடி வந்து அந்தந்த மாநில போலீஸ் விசாரிச்சுட்டு இருந்தது, கியூ பிரிவு, அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ள இருந்த போலீஸ்லாம் விசாரிச்சுட்டு இருந்தது. இப்போ இதை விசாரிக்கிறதுக்கு தேசிய அளவில் ஒரு போலீஸை உருவாக்குனாங்க. அவங்க தான் NIA, national investigation agency. இந்த விசாரணை முகமையை ஆரம்பித்த போது அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து எதுக்காக நாங்கள் உருவாக்குறோம், இதோட அப்ஜெக்டிவ் என்ன, இதோட நோக்கம் என்ன, என்ன அப்ஜெக்டிவ்னா UAPAல சொல்லக்கூடிய அஃபென்ஸ் வந்து சர்வதேசங்களில் தொடர்புடையதாகவும் இருக்கு, பல்வேறு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அதனால இதுக்கு வந்து ஒரு ஒற்றை சாளரமாக, அதாவது ஒரு யூனிஃபைடாக இந்தியா முழுக்க ஒரு CBI மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேவைப்படுது. அதுக்காக நாங்கள் இதை உருவாக்குறோம்னு சொல்லி 2008 உருவாக்கப்பட்டது தான் NIA. இந்த NIAக்கு ஸ்பெஷல் கோர்ட்டு உண்டாக்கிக்கலாம். இந்த NIA act அடிப்படையில் ஸ்பெஷல் கோர்ட்டு, அந்த ஸ்பெஷல் கோர்ட்டு இந்த uapa offence ட்ரையலை நடத்தும். இது வரைக்குமே தடாலையாக இருக்கட்டும் பொடாலையாக இருக்கட்டும், 2012க்கு முன்னாடி வரைக்கும் இருந்த UAPAல இருக்கட்டும், டெரரிஸ்ட் ஆக்ட்ன்றது அது வந்து ஒரு கலவரமாக இருக்கலாம், ஒரு குண்டு வெடிப்பாக இருக்கலாம், அந்த மாதிரி எதனா இருக்கலாம். ஆனால் 2012 கொண்டு வரப்பட்ட அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் எக்கனாமிக் செக்யூரிட்டி. அந்த எக்கனாமிக் செக்யூரிட்டின்றது ஒரு தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், ஒரு நிறுவனம் சார்ந்ததாக இருக்கலாம், எதுவாக இருக்க வேணாலும் இருக்கலாம். இந்த எக்கனாமிக் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டாக இருக்கவங்க கூட டெரரிஸ்ட் ஆக்ட் தான் அப்படின்னு சொல்லி 2012 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இந்த அமெண்ட்மெண்ட்டும் வந்து ஒரு சிக்கலாக பார்க்கப்பட்டது. ஏன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனம் இருக்கும், அந்த பன்னாட்டு நிறுவனம் குறிப்பாக ஒரு MNC, multinational கார்பரேட்ஸு, ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் பார்க்குறோம், சிறப்பு பொருளாதார மண்டலம்னு அங்கே நம்ம சட்டங்கள் செல்லுபடியாகிறதுல பல்வேறு தொழிலாளர் பிரச்சனைகள் வருது, பல வாரியான இயற்கை சுரண்டல்கள் நடக்குது. இதெல்லாம் எதிர்த்து கேட்குற ஆக்டிவிஸ்ட்டுங்களாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்கும்போது, ஒவ்வொரு அநீதி நடக்கும்போது அந்த அநீதி எதிர்த்து எழுற குரல்கள் அந்த பகுதியிலேயே எழும். ஸோ இதை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு, ஏன்னா இந்திய அரசு சட்டம் நம்மளுக்கான அந்த பாதுகாப்பை வழங்கியிருக்கு. இயற்கையை பாதுகாப்பது என்பது நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டி. அப்படி இருக்கும்போது அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டியிலேருந்து, அடிப்படை கடமையிலேருந்து நம்ம இதை எதிர்த்து கேள்வி கேட்குறோம். அப்போ கேள்வி கேட்கும்போது நம்மை எந்த சட்டத்தின் மூலம் ஒடுக்குவதுன்னு தெரியாமல் இந்த மாதிரியான எக்கனாமிக் செக்யூரிட்டின்ற வார்த்தையை UAPAல புகுத்தி அந்த விஷயங்களின் மூலம் செயற்பாட்டாளர்களையும் அரசியல்வாதிகளையும் ஒடுக்க நினைத்து தான் இந்த சட்டப்பிரிவு சேர்க்கப்படுது. இந்த 2004லேருந்து 2012 வரைக்கும் UAPல நடந்த அத்தனை சட்ட திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டது congress தலைமையில் இருந்த கவர்மெண்ட். ஆனால் 2019 முதல் முறையாக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அது என்னன்னா, தனிநபர்கள் மீதும் இந்த uapa சட்டப்பிரிவை வந்து பயன்படுத்தலாம். இதன் பிறகுதான் வந்து ஒவ்வொரு செயற்பாட்டாளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இந்த சட்டத்தின் கீழ், இந்த கொடுஞ்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ வரைக்கும் கைது செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ப்ராசிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக மனித உரிமை செயற்பாட்டாளர்களால் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. 1984 இந்த ஆன்டி டெரர்லாம் முதல் முறையாக உண்டாக்கப்பட்டது. அது நான் முன்னாடியே சொன்ன TAA. அது வந்து பரிணமிச்சு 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 UAPAவா மாறி, uapa இருந்தாலும் கூட அந்த உள்ளீடுகள் மொத்தம், அந்த சட்டங்கள் மொத்தம் தடா பொடால இருந்தது எல்லாம் UAPல கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட இன்னைக்கு அந்த ஆன்டி டெரர் law முன்னாடி மூமெண்ட்ஸ், அசோசியேஷன், எதனா இயக்கங்கள் அதன் மேலே பயன்படுத்தப்பட்டிருந்த இந்த சட்டப்பிரிவு இன்னைக்கு எப்படி வந்திருக்குன்னா, ஒரு தனி மனிதனுக்கு எதிராக கூட ஒரு ஆன்டி டெரர் லாவை பயன்படுத்தலான்ற வகையில் வந்து நின்று இருக்கு. அப்போ இந்த இடத்துல தான் uapa என்ற சட்டம் கொடும் சட்டமாக மாறி இருக்குதுன்றதுக்கான சான்றா இருக்குது. UAPA சட்டப்பிரிவு மட்டும் கொடூரமா இல்லை. இந்த விசாரணை முறையை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் IPC அஃபென்ஸ்லேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. ரொம்ப சமீபத்தில் ஒரு மூத்த வழக்கறிஞர் அவரு கூட ஒரு பேட்டியில் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அந்த process of law itself being a பனிஷ்மெண்ட்னார். அதாவது இந்த வழக்கை நடத்துவதிலேயே வந்து எனக்கான தண்டனை வந்து அதிகப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக UAPAல 43D of 5 இது வந்து உங்களுக்கு வந்து பிணையை வந்து மறுக்குது. இந்த ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொவிஷன் வந்து UAPAல இருக்குது. இந்த ப்ரொவிஷனாலேயே மற்ற IPC அஃபென்ஸில் bail is a right, jail is an exemption. ஆனால் நீங்கள் அதை வந்து இங்கே UAPAல சொல்ல முடியல. ஆனால் உச்சநீதிமன்றம் பல முறை வந்து இந்த விஷயத்தை விளக்கியிருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அமர்வு நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் அதை வந்து பெருசாக அதை வந்து கடைபிடிக்கல. இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு வழக்கு ரொம்ப சமீபத்தில் அம்பேத்கரின் பேரன் வரைக்கும் அதில் கைது செய்யப்பட்டாங்க. அதுதான் பீமா கொரேகான் வழக்கு. குறிப்பாக சொல்கிறது BK16 சொல்கிறாங்க. கடைசியாக கைது செய்யப்பட்ட stan swamy தான் அந்த 16ஐ குறிக்கக்கூடிய நபர். அதுலேயும் பயன்படுத்தப்பட்ட பிரிவு வந்து 18. ஸோ இந்த 18ஐ பயன்படுத்திட்டு அவங்களுக்கு வந்து பிணையை மறுத்துட்டே இருக்கலாம், எளிதாக வந்து அவங்கள வந்து சிறையிலேயே வச்சுக்கலாம். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் 18 வந்து பயன்படுத்தப்படுது. இந்த சட்டப்பிரிவு இருந்தாலும் கூட UAPAல செக்ஷன் 10க்கும் செக்ஷன் 11க்கும் செக்ஷன் 13க்கும் இந்த 43D of 5 வந்து தடைப்படுத்தலை பிணை கொடுக்கறத. செக்ஷன் 10 என்ன சொல்லுதுன்னா penalty of being an unlawful association. Section 11 வந்து ஃபண்ட்ஸை டீல் பண்ணுறது. செக்ஷன் 13 வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ். இந்த குற்றத்தின் கீழே கைது செய்யப்படக்கூடியவங்களுக்கு வந்து 43D of 5 வந்து அவங்களுக்கு பொருந்தலை. இதனாலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கைது செய்யப்படக்கூடிய பிரிவாக எது இருக்குதுன்னா 15, 16, 18. ஆனால் இது பயன்படுத்தப்படலைன்னா கூட 13 போட்டுட்டு கூட 18 போட்டுருவாங்க. கான்ஸ்பிரசி, கூட்டு சதி. ஏன் 18 போடுறாங்கன்னா, 18 போட்டுட்டா 43D of 5 படி அவங்களுக்கு வந்து பிணையை மறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்காகவே வந்து 18 குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக பயன்படுத்தப்படுது. இப்போ இந்த செக்ஷன் 18 பற்றி மட்டுமே ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆய்வின்படி என்னன்னா, ஒரு சம்பவம் நடந்து அதுல கூட்டு சதி நடந்திருக்குன்னு செக்ஷன் 18 பயன்படுத்தப்பட்ட அதனுடைய சதவீதம், அந்த வழக்கின் சதவீதம் என்பது வெறும் 36% தான். பிரச்சனைகள் நடக்காமலேயே, எந்த ஒரு சம்பவங்கள் நடக்காமலேயே 64% வழக்குகள்ல செக்ஷன் 18 கான்ஸ்பிரசி பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, பிணையை மறுக்கணும்ன்ற ஒற்றை காரணம் தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த NIAன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அந்த NIA இங்க என்ன ரோல் பிளே பண்ணுதுன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். NIA இது வரைக்கும் 2022 வரைக்கும் சுயோமோட்டோவா, அதாவது தானா முன் வந்து பதிவு செய்த வழக்கின் சதவீதம் என்னன்னு கேட்டீங்கன்னா 12% தான். 88% அந்தந்த மாநில போலீஸ் போட்ட வழக்குகளை இவங்களா போய் அதை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. அது அங்கே வந்து கன்கரன்ஸ் இருக்கா என்ன, அது எதன் அடிப்படையில் நடத்தப்படுது, இதை பற்றியான வந்து ஒரு தெளிவான ஒரு இது இல்லை. ஆனால் NIAக்கு அந்த உரிமை உண்டு. அதுவும் சமீபத்தில் bjp அரசாங்கம் கொண்டு வந்த சட்ட திருத்தம் தான் அதுக்கும் காரணம். UAPA கீழே வழக்கு பதிவு செஞ்சு மாநில போலீஸ் விசாரிக்கக்கூடிய வழக்கில் NIA நினைச்சா அது தானாக போயிட்டு அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு யாருடைய அனுமதி தேவைன்றதெல்லாம் பெரிய அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஜென்ரல் ஆடியன் மைண்ட் செட் கூட என்ன இருக்கும்னா, எல்லா சட்டத்தையும் எதிர்ப்பீங்க, எது கொண்டு வந்தாலும் எதிர்ப்பீங்க, அதுதான் சட்டம் வந்து குற்றவாளிகளுக்கு எதிராக தானே பயன்படுத்தப்படுதுன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் UAPAல பார்த்தீங்கன்னா அதோடைய கன்விக்ஷன் ரேட்டே உங்களுக்கு சொல்லும். அது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கத்துக்காகவும் ஒரு பழிவாங்கலுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வன்கொடுமை செய்வதற்காகவும் பயன்படுத்தப்படுதுன்னு. ஏன்னா NCRBயுடைய டேட்டா நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயம்தான். நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ சொல்லக்கூடிய டேட்டாஸ், அது டேட்டாஸ்ல இருந்து தான் நம்ம இந்த தகவலை சொல்கிறோம். 2022 வரை IPCயில் கன்விக்ஷன் ஆனோட நபர்களோட ரேட், அதாவது இந்திய தண்டனை சட்டம் அந்த பிரிவின் கீழே கைது செய்யப்பட்டவங்க அந்த வழக்குகளில் 49.7% வழக்குகள் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுவே UAPல பார்த்தீங்கன்னா 22.7% தான். நபர்கள் அளவில் பார்த்தீங்கன்னா 2.8% தான், 2.8%. இப்போ 100 நபர்கள் கைது செய்யப்படுறாங்க uapa சட்டப்பிரிவின் கீழேனா அதில் 2.8% பேர் தான் UAPAவின் கீழே குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவே IPC அஃபென்ஸில் 20% மேலே. நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். IPC அஃபென்ஸில் குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து புகார்தாரருக்கு சார்ந்தது. ஆனால் UAPAல அப்படி இல்லை. அப்போ UAPAல அப்படி இல்லாத போதே 2.8% பேர் தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கு இன்னும் உறுதிப்படுத்தும், தடாவை விட பொடாவை விட UAPA எந்த அளவுக்கு மக்கள் விரோதமாகவும் கொடுஞ்சட்டமாகவும் மனித உரிமை விரோதமாகவும் செயல்பட்டு இருக்குன்றத.
இப்போ இந்த வழக்குகளில் கைது செய்யப்பட்டவங்களில் பெரும்பான்மையானோர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மனித உரிமை செயற்பாட்டாளர்களாகவும் இடதுசாரி செயற்பாட்டாளராகவும் இருந்தாங்க. ஆனால் கடந்த ஒரு 10 ஆண்டுகளில், குறிப்பாக 2019க்கு பிறகு 2014லேருந்து 24 வரை அதை கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையானோர் வந்து இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக எந்த ஒரு அரசியல் செயல்பாடில் இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து டார்கெட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த UAPAவே எப்படி மாறி போயிருக்குன்னா MAPAவா, முஸ்லீம் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டாக மாறிடுச்சோ நினைக்கிற அளவுக்கு நமக்கு வந்து இந்த சட்டப்பிரிவுகள் வந்து மாறி போயிருக்கு. இந்த UAPனால பாதிக்கப்பட்ட ஒரு நபருடைய ஒரு சின்ன ஒரு உதாரணம். அந்த நபருடைய பேர் முகமது அபி, திரிபுராவை சேர்ந்தவர். பெங்களூர்ல 2005 நடந்த ஒரு துப்பாக்கி சூடு, IIScன்னு சொல்றாங்க. அந்த வழக்குல சஸ்பெக்டா அவருக்கு ரோல் இருக்குன்னு சொல்லி 2017ல இருந்து 2021 வரைக்கும் சிறையில் இருந்தார். கிட்டத்தட்ட 4 வருஷம் பிணை மறுக்கப்பட்டு சிறையில் இருந்தார். 2021 நீதிமன்றம் அவரை என்ன சொல்லி விடுதலை பண்ணுச்சுன்னா, இவரை நீங்க எதுக்கு இந்த வழக்குல சேர்த்தீங்கன்னே தெரியல. இது நான் சொல்லலை, அந்த விசாரணை நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள். இது முகமது அபீபுக்கு மட்டும் இல்லை, பலருக்கு இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. எதுக்கு இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க, ஏன் இவங்களை கான்ஸ்பிரேட்டராக கருதுறாங்க? ஏன்னா இந்த முகமது அபீப் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அதுவும் திரிபுராவை சேர்ந்தவர். அவர் பெங்களூர்ல நடந்த ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி 4 வருஷம் அவரை சிறையில் அடைச்சு 4 வருஷத்துக்கு அப்புறம் அவர் இந்த வார்த்தையை சொல்றாரு. யார்? விசாரணை நீதிமன்றம் இந்த வார்த்தையை சொல்லுது. அப்போ அந்த 4 ஆண்டு காலம் அவரோட வாழ்க்கை என்ன ஆச்சு, அது அந்த 4 ஆண்டு காலத்தில் அவர் குடும்பம் எதிர்கொண்ட பிரச்சனைகள், இந்த மீடியாஸ் நடத்தின பேரலல் ட்ரையல், அவரை குற்றவாளின்னு நிரூபிச்சு அவர் ஒரு தீவிரவாதியாக காமிச்சு என்னதான் நீதிமன்றம் சொல்லியிருந்தாலும் அது நம்மளுக்கு தெரியாது. முகமது அபீபுனா எல்லாருக்கும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க ஞாபகம் வருது பெங்களூர் கேஸ், இப்படிதான் ஞாபகம் வருமே தவிர நீதிமன்றம் சொன்னது நிற்காது. இது ஒரு சம்பவம். 2017 CRPF வீரர்களுக்கு எதிராக பழங்குடிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு 121 பழங்குடிகளை வந்து கைது செஞ்சாங்க. பிணை கிடைக்கல. 121 பேர் 5 வருஷம் சிறைவாசத்துக்கு பிறகு நீதிமன்றத்தால் நிரபராதிகள் அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்பட்டாங்க. இந்த 2 சம்பவத்துலேயுமே வந்து ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்குது. அவங்க நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணப்படுறாங்க, நிரபராதி அதாவது அக்யூட்டல் செய்யப்படுறாங்க, கன்விக்ஷன் தராமல் அக்யூட்டல் செய்யப்படுறாங்க. அதில் நீதிமன்றங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம ரொம்ப தெளிவாக கவனிக்கணும். இந்த பழங்குடிகள் விஷயத்தில் எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை, அதனால் நான் நிரூபிக்கிறேன், அதை சொல்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 5 வருஷம். முகமது ஹபீப் வழக்கில் இவரை நீங்கள் ஏன் கைது செஞ்சீங்கன்னே, இதில் ஏன் சேர்த்தீங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு நீதிமன்றம் எடுத்துக்கிட்ட காலம் 4 ஆண்டு. பல முகமது ஹபீப்கள் வந்து இந்த UAPA சட்டப்பிரிவுனாலையும் NIAனாலையும் பல வழக்குகளில் சேர்க்கப்பட்டு அவங்க எதுக்காக சேர்க்கப்பட்டாங்கன்னு ஏதோ ஒரு அந்த ஒரு வழக்குகளில் தான் இந்த மாதிரியான வெளிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் பல வழக்குகளில் பல நபர்கள் எதுக்காக சேர்க்கப்பட்டாங்கன்னே தெரியல. இப்படி தான் இந்த UAPA நடைமுறையில் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. UAPAன்ற சட்டப்பிரிவை எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமுமே இல்லாத ஒரு வழக்கில் If there is no prima facie also, ஒரு பிரைமா ஃபசியே இல்லாத ஒரு கேஸில் கூட uapa என்ற சட்டப்பிரிவை மட்டும் பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு தனி மனிதனை, ஒரு அமைப்பு சார்ந்த மனிதனை, ஒரு அரசியல்வாதியை நாம் வந்து எத்தனை ஆண்டுகள் வேணாலும் சிறையில் வைக்கலாம் என்பதற்கு இந்த ரெண்டு சம்பவங்கள் உங்களுக்கு பெரிய உதாரணம். பல சம்பவங்கள் இருக்குது. சமீபத்தில் டெல்லியில் வந்து cia போராட்டத்தில் நீங்கள் மனு தர்மத்தை கொண்டு வந்தால் நான் அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வருவேன்னு சொன்னதுக்காக ஒரு இஸ்லாமிய இளைஞர், ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டார், கபீல் கான். எத்தனையோ பேர். குறிப்பாக யூபிலலாம் வந்து இந்த யூஏபிஏன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுது. டெல்லியில் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுது, ஜார்க்கண்டில், அசாமில், இப்படி ஒவ்வொரு மாநிலங்களையும் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து 2022 டேட்டா படி தமிழ்நாடு வந்து 13வது இடத்துல இருக்குது uapa பயன்படுத்துறதுல. தடாவை நீக்கிய போதும் பொடாவை நீக்கிய போதும் இந்த அரசுகள் பாராளுமன்றத்தில் சொன்ன வார்த்தைகள் தவறாக பலர் பாதிக்கப்படுறாங்க இந்த சட்டப்பிரிவுனால சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, தடாவை நீக்குனாங்க, தடாவோட ஒட்டுமொத்த பிரிவை கொண்டு பொடாவை உருவாக்குனாங்க, பொடாவை நீக்குனாங்க, பொடாவோட ஒட்டுமொத்த பிரிவையும் யூஏபிஏல போட்டாங்க. இன்னைக்கு ஒருவேளை யூஏபிஏவும் நீக்கப்பட்டாலும் நாளைக்கு இது மொத்த ஷரத்துகளும் வேற ஒன்றுத்துக்குள்ள இணைக்கப்படலாம். அதுக்கு ஒரு ஆதாரமாக பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதால பிரிவு 113, 152 ஒரு உதாரணமாக இருக்குது. சட்டங்கள் என்பது வந்து குற்றங்களை குறைப்பதற்காகவும் குற்றங்களை தடுக்குவதற்காகவும் தான் இருக்கணுமே தவிர அரசை கேள்வி கேட்பவர்களை வன்கொடுமை செய்வதற்காகவும் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்களை ஒடுக்குவதற்காகவும் இல்லை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அச்சுறுத்துவதற்காகவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக uapa சட்டப்பிரிவுகளால் பெரும்பாலும் பாதிப்படைந்தவங்களா இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் தான். இந்திய சிறைச்சாலை வந்து 74% விசாரணை சிறைவாசிகளால் நிரப்பப்பட்டிருக்குன்றாங்க. அதில் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், பெரும்பான்மையினராக இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அந்த இஸ்லாமியர்களை பெரும்பான்மையினராக uapa சட்டப்பிரிவினால் கைது செய்யப்பட்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு சாதாரண மனுஷனால் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பிணை பெற்றுட்டு வர முடியாது, அது இவங்களாலேயும் முடியல. அதனால தான் வந்து சிறை வந்து நிரப்பப்பட்டிருக்கு. uapa, தடா, பொடா எது எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி அந்த சட்டப்பிரிவுனால பாதிக்கப்படக்கூடியவங்க இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அப்பாவி ஜனங்களாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் தடாலையும் பொடாலையும் அரசியல்வாதிகளும் செயற்பாட்டாளர்களும் இடதுசாரி செயற்பாட்டாளர்களும் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி யூஏபிஏன்றது அப்பாவி பொதுமக்களை குறி வச்சிருக்கு, அப்பாவி இஸ்லாமிய மக்களை குறி வச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த விஷயங்கள் நம்மளை வருத்தம் கொள்ள செய்யுது. ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீக்கதிர் சேர்ந்த தோழர் குமரேசன் நான் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் போயிட்டு தீவிரவாதிகள் படத்தை வரைங்கன்னு சொன்னபோது அந்த மாணவர்கள் ஒரு குல்லா போட்டு தாடி வச்ச ஒரு இஸ்லாமியரை வந்து வரைஞ்சு காமிச்சாங்க. இது உங்களுக்கு என்னென்னு சொல்லுதுன்னா, இந்த இந்திய சமூக உணர்வு, அந்த சோஷியல் கான்சியஸ் என்னவா கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்ற வகையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் இந்திய நீதி பரிபாலனத்திலேருந்து கூட எடுத்து சொல்லலாம். அப்சல் குரு தூக்கிலிடப்பட்ட போது உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள் இவை. அவருக்கு எதிரான எந்த ஆதாரங்கள் இல்லைன்னா கூட இந்தியாவின் கூட்டு மனசாட்சியின்படி அவரை தூக்கிலிட வேண்டியது கட்டாயமாக இருக்குதுன்னாங்க. அது என்ன கூட்டு மனசாட்சின்னு தெரியல. ஆனால் அந்த கூட்டு மனசாட்சி தான் இன்னைக்கு நம்மளுடைய சகமாக நம்மளுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த வன்கொடுமைகளை நம்மளை கண்டும் காணாமல் வச்சிருக்கு. இப்போ நான் உங்கள் முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து உண்மைகள். இது வந்து ஏதோ தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணிலாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு இணைய உலகம். நீங்களும் நான் சொன்ன டேட்டாஸை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன டேட்டாஸில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த உண்மையை வெளியில் சொல்கிறதுல மறைக்கிறதுலையும் மீடியாவுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குங்க. ஏன்னா மீடியா எந்த ஸ்டோரியை போட்டுட்ருக்குன்னா என்ஐஏவோட ஸ்டோரியையும் போலீஸோட ஸ்டோரியையும் தான் மீடியா மீண்டும் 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 டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. அதுவும் வந்து நம்ம அந்த உண்மை பரப்புரையில் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்குது. இப்போ ரொம்ப சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து 2 வழக்குகள், ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு சொல்லி அதில் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கான விசாரணைகள் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்க போதே அவங்க பாகிஸ்தானோடு தொடர்பு வைத்திருந்ததாகவும் பாகிஸ்தான் இராணுவத்தோடு தொடர்பு வைத்திருந்ததாகவும் தமிழ்நாட்டில் பல்வேறு ரகசிய கேம்புகள்லாம் நடத்தி தீவிரவாதத்துக்காக ஆள் சேர்த்ததாகவும் ஒரு பிரபல மீடியா வந்து செய்தி போடுது. ஆனால் இதுவே நான் ஒரு உண்மையை நான் செய்தியாக போட்டேன்னா என்ன கைது செய்ய பல போலீஸ் வருவாங்க, பல அதிகாரிகள் வருவாங்க. ஆனால் ஒரு பொய்யை பரப்புரை செய்கிறாங்க, அதை கேட்க ஆள் இல்லை. ஸோ இந்த பொய்க்கு எதிரான பரப்புரையில் இந்த உண்மைகளை உங்களோட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த பணியை நாங்கள் எடுத்து செஞ்சுருக்கிறோம். இதன் உண்மைத்தன்மைகளை நீங்களும் கண்டறியலாம். இது ஓப்பன் சோர்ஸ் தான், ஏதோ ஒன்றும் ரகசியமான ஆவணங்களை கொண்டு வந்து தரல. இணையத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை சேகரித்து தான் நாங்கள் இதை சொல்லியிருக்கோம். இதில் பெருசாக எங்களுக்கு பயன்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா PUCL 2022 கொடுத்த அந்த உண்மை கண்டறியும் குழு அறிக்கை தான் எங்களுக்கு பெருசாக பயன்பட்டது. மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் அவர் தலைமையில் கொண்டு வரப்பட்ட இந்த அறிக்கை எங்களுக்கு பெருசாக பயன்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இணைய விஷயங்களும் எங்களுக்கு நிறைய பயன்பட்டிருக்கு. இந்த உண்மைகளிலிருந்து நீங்கள் முடிவெடுப்பீங்கன்னு நம்புகிறோம். ஒரு சட்டப்பிரிவு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு குற்றமாக செயல்பட்டுட்டு வருதுன்றதை தான் உங்களோட பகிரணும்னு நினைச்சோம். அதை பகிர்ந்துருக்கிறோம்னு நினைக்கிறோம். உங்களுக்கும் இது போன்ற சட்டப்பிரிவுனால பாதிக்கப்பட்ட நபர்கள் இருந்தால் நீங்கள் இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நீங்களும் இந்த விஷயங்களை பரப்புரை பண்ணணும். ஏன்னா நம்ம பொய்யை ரொம்ப வேகமாக பரப்புகிறோம். அதே சமயத்தில் உண்மைன்னு வரும்போது நம்ம வேகமாக பரப்புறதில்ல. உண்மையை வந்து நம்ம கேட்டுட்டு அப்படியே போயிடுறோம். பொய்யை எப்படி பரப்புகிறோமோ அதே போல் உண்மையையும் பரப்பணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எப்படி பொடாவும் தடாவும் நீக்கப்பட்டதோ அது போல் இந்த UAPயும் நீக்கப்படணும்னு நம்புகிறோம். நன்றி.